பொள்ளாச்சி அருகே ரமணமுதலிபுதூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேர்தலில் புதிய துணைத் தலைவராக திலகவதி தேர்வு. பொள்ளாச்சி அருகே உள்ள ரமணமுதலிபுதூர் ஊராட்சியில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மொத்த வார்டு எண்ணிக்கை ஒன்பதாகும். திமுகவைச் சேர்ந்த இரண்டு பேர், அதிமுக சேர்ந்த ஏழு பேர் வார்டு உறுப்பினர்களாக உள்ளனர். கடந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த தனபாகியம் என்பவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணைத் தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த சரவணகுமார் இருந்து வந்தார். தனது தனிப்பட்ட காரணங்களால் கடந்த பதினெட்டாம் தேதி திடீர் ராஜினாமா செய்தார். இதனால் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மறைமுக தேர்தல் நடத்த மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி உத்தரவின் பேரில் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் ஆனைமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்த் மற்றும் மோகன்பாபு தலைமையில் நேற்று மறைமுக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் ஒன்பது வார்டு உறுப்பினர்களில் ஆறு வார்டு உறுப்பினர்கள் மட்டும் கலந்து கொண்டு திலகவதியை ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். ஆனைமலை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீநிதி மேற்பார்வையில் ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் குமார் தலைமையில் கோட்டூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நாகராஜ், ஆய்வாளர் வள்ளியம்மாள் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர்.